நேற்று இது நம்ம வந்து நாங்கள் எங்கே போனீங்க?
நேற்று ஹாஸ்பிட்டல் போனாங்க மகனை கொண்டு.
ஆ ஆ
அவருக்கு நேற்று வர சொன்னார் போல கொண்டு சொன்னாங்க.
ஆ கொஞ்சம் ஏழாண்டு சொல்லி கிளினிக் கொண்டு போகிற நீங்கள் சொன்னீங்களா எனக்கா?
வயலான்னு சொன்னார். ஒரு ஆமாம், கிளிநீர் அவருக்கு நேற்று கொண்டு போனோம்.
தம்பியா வாடா. அவன் சிரிச்ச முகம் தான் நம்மள அவனை பிடிக்கும் தெரியுமா? என்ன பேர் நீங்களாம் சொன்னீங்க புல்லு கூட பிடிக்கும். உண்மையிலே அதை பார்த்துட்டு ஜெர்மனில் ஒரு அம்மா ஒரு வந்து கதைச்சவா, தம்பி நாங்களுமே ஒரு கூலி வேலைக்கு தான் போகிறோம் நாங்கள். அதுவும் வந்து எங்களுக்கும் ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, குளிசையில் போட்டுட்டு இந்த படிப்பை பார்ப்போமா என்ன மாதிரி இருக்குது. 20வது பிறந்த நாளை முன்னிட்டு, அதாவது பர்த்டே வந்து ஜூலை 26
அவைக்கு பெரிய நன்றி. எங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துகள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஒன்று சொல்லிவிடுங்க.
நீங்கள் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியை செய்திருக்கிறீங்க. நாங்கள்
இன்றைக்கு எத்தனாம் தேதி விசன்? 27. அப்போ நேற்று இது நம்ம உங்களுக்கு பர்த்டே, அதை என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இன்றைக்குமே வந்து இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் ஹாய் ஹாயோ அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா புத்தூர் கலைமதி என்ற இடத்துக்கு வந்திருக்கோம். நேற்றைய தினம் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். உண்மையிலேயே அந்த ஆட்டுக்கோட்டையில் வாழ்ந்த ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு புதிய வீடு ஒன்று அமைச்சு கொடுத்துருக்குறோம். உண்மையிலேயே அவங்களும் இனிமே பாட்டுக்கு தாங்கள் இனிமேல் ஒரு 1000 உழைச்சாலோ 500 உழைச்சாலோ அது இனிமேல் அவங்க வந்து தாங்களே வந்து தங்களோட சாப்பாட்டுக்கோ பிள்ளைகளோட செலவு கொண்டு எடுக்க தேவையில்லை. தாங்களே அப்படியே சமைச்சு தாங்களே சாப்பிட்டு கொண்டு இருக்க வேண்டியதுதான். அப்படி இருக்க வந்து உண்மையிலேயே அவங்களுக்கு ஒரு வீடு ஒன்று செய்து கொடுத்தது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவி திட்டம் தான். ஓகே, அப்போ நேற்று தினம் உண்மையிலேயே நல்ல மாதிரி எல்லாருமே வந்து கதைச்சிருந்தாங்க. இப்படி தம்பி அவங்களுக்கு நீங்கள் இப்படி செய்து கொடுத்தது மிகப்பெரிய ஒரு அவ்வளோத்துக்கு வந்து அவங்களோட முகத்தை பார்க்கவே அவங்கள எல்லா டைம் முகத்தையும் பார்க்கவே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஓகே, அப்படி இருந்தெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஓகே, அதை வந்து அதே அப்படியே இருக்கட்டும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஏன் வந்திருக்க பார்த்தீங்கன்னா அண்டைய தினம் போட்டு வந்த அந்த ரெண்டு கிட்னியும் வந்து ஃபெயிலியரான ஒரு குடும்பத்துக்கு வந்து அந்த மகன்ட ரெண்டு பிள்ளைகளோட அந்த அம்மா வந்து கஷ்டப்படுறா. அவங்கள்ட்ட கணவர் கூட ஏதோ தள்ளு வண்டியில் என்ன ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தது. அப்போ அந்த குடும்பத்துக்கு தான் நேற்று தினம் வந்துட்டுப்போம். நேற்றைய தினம் அவங்க சொல்லியிருந்தாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு தம்பி, அப்போ இன்றைக்கு தான் வந்துக்கிறாங்க. அதாவது அவங்க அந்த கொடுக்க சொன்னவங்க அந்த பர்த்டே வந்து நேற்றைய தினம் தான். அப்போ இன்றைய தினம் தான் அவங்களோட உதவி திட்டத்தை வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பழமையாக நீங்கள் பார்த்தாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதுதான் வந்து அவங்களோட வீடு. ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மாக்கள் நிற்கணுமா. எங்கே மகனை காணையில் ஓடிட்டாரே, இப்படி போகிறாரே, வேற சொல்லுங்க ஒரு அண்ணாவை.
எப்படி இருக்கிறீங்களாக்கா?
நாங்கள் இருக்கிறோம்.
நேற்று இது நம்ம வந்து நாங்கள் எங்கே போனீங்க?
நேற்று ஹாஸ்பிட்டல் போனாங்க மகனை கொண்டு.
ஆ ஆ
அவருக்கு நேற்று வர சொன்னா போல் கொண்டு போனாங்களாம்.
ஆ கொஞ்சம் ஏலான்னு சொல்லி ஆ கிளினிக் கொண்டு போகிறேன் நீங்கள் சொன்னீங்களா எனக்கா?
வயலாண்டு சொன்னார். வேறு ஆமாம், கிளிநீர் அவருக்கு நேற்று கொண்டு போனேன்.
ம் ம் தம்பியா வாடா. அவன் சிரிச்ச முகம் தான் நம்மள அவனை பிடிக்கும் தெரியுமா? என்ன பேர் விடாங்க திருப்பி அக்கா சொல்லு.
சார் சார்
ஆ நிசான். ஓகே தங்கச்சி என்ன செய்கிறீங்க இப்போ? சாப்பிடாச்சு?
ஓம்.
காலம் என்ன சாப்பாடு?
காலமை
பானம்
பான் சம்பல்.
சம்பளம். யார் செய்ய அடித்தது சம்பளம்?
அம்மா.
அம்மா அடித்தவா? அப்போ மதியம் என்ன சாப்பாடு?
மதியம் சோறு சாப்பிடுவோம்.
சோறும் கறியும் சாப்பிட்டாது.
கறி.
ஓகே, அப்போ என்ன மாதிரி அம்மா சாப்பாடு உங்களுக்கு என்ன மாதிரி செலவுகள் என்ன மாதிரி போகுது?
நாங்கள் வந்து என்னென்றால் அம்மாவை கவனிப்பேன். நான் வேலை போனது. நீங்கள் வந்து போனால் அப்புறம் கொஞ்சம் புள்ள கூட வந்து நீங்கள் வந்து வந்த
நீங்களாம் என்ன சொன்னீங்க புல்லு கூட பிடுங்க. உண்மையிலே அதை பார்த்துட்டு ஜேர்மனில் ஒரு அம்மா ஒரு வந்து கதைச்சவா தம்பி, நாங்களுமே ஒரு கூலி வேலைக்கு தான் போகிறோம் நாங்கள். அதுவும் வந்து எங்களுக்கும் ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, குளிசையில் போட்டுட்டு குளிசையெல்லாம் கொண்டு போகிறோன்னு சொன்னேன். அப்போ உங்களோட வீடியோ பார்த்துட்டு அவங்க கொஞ்சம் மன வருத்தப்பட்டுச்சாங்க. வடிவா தம்பி நீங்களும் கதைக்கிறீங்களா, ஆனால் அவங்கள வந்து சொல்ல மாட்டாங்களாம் வேலைக்கு போக மாட்டான் வேலைக்கு போக மாட்டேன்னு. ஆனால் உங்களுக்கு வந்து என்ன வெயிலுக்கு போனால் என்ன செய்கிறது?
எனக்கு வெயில் ஒத்து வரும், உடம்பெல்லாம் எரியும்.
ம் ம்
மற்றது காலுக்கு குளிர்ந்து கண்டு ஈர பாத்திகளுக்கு நிற்க மாட்டேன்.
ம்
மற்ற கால் குளிர்ந்து கண்டு எனக்கு எது இந்த செய்கிற மாதிரி எல்லாம் இருக்கும், தலையை சுற்றும்.
ஆ அங்கே விழுந்தனீங்களா அவங்க?
மற்றது மூச்சு தருதல் மாதிரி எனக்கு அந்த மூச்சு இளைப்புத்தன்மை இருக்குது. கீழே குனிஞ்சு கண்டு இருந்தால் மூச்சு இளைப்பு தன்மை.
ஆ ஆ அப்போ அன்றைக்கு என்ன வேலைக்கு போனீங்க இப்போ நாங்கள் வந்த பிறகு?
நான் வந்து அப்புறம் அங்கே ஒரு வீட்டை படிக்க
சரிம்மா கதைங்க என்னது?
நீங்கள் வந்த அப்புறம் வந்து உதவி செய்த நீங்கள்.
ம்
மற்றது ஒரு வீட்டை வந்து வேலை கேட்டு செய்து தானீங்களா நான் ஓமன்னு சொன்னது.
ஆ அதுக்கு முதல் வேலைக்கு போனீங்களா?
அதுக்கு முதல் கூலி வேலையை போகிறது, அதுக்கு முதல் போகிறேன்.
ஆ
வண்டை வந்து போய் வந்தது.
ம் சரியா, ஓகே. தம்பி என்ன ஐயா என்ன ஜோசிங்க கிட்ட வா, கிட்ட வா, இங்கே வா, கிட்ட வா.
தண்ணி குடிச்சிட்டு அம்மா தண்ணி குடிச்சிட்டு வைப்போம்.
ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு? ஓகே எல்லாம் உடம்பு
அம்மா
மருந்து தந்தது
ம்
தண்ணி குடிச்சிட்டு வைப்போம்.
குடிக்க
தண்ணி குடிக்க போகிறீங்களா? குடிச்சிட்டு வாங்க, பிரச்சனை இல்லை. ஆ என்ன மருந்து குடிக்க சொன்னதோ?
மருந்து குடிக்க சொல்லி தந்த
என்னத்துக்கு?
காது.
காலுக்கா? ஆ கால் வீக்கத்துக்கா? நான் முதல்ல சொல்லிப்பேன் தம்பிக்கு வந்து கால் கொஞ்சம் வீக்கம் உண்டு. அது என்ன பத்திர பிளான் இல்லை போல இருக்கு என்ன? அந்த கிட்னி வருத்தம் என்ன மாதிரி அக்கா அது
அதுவும் அவே என்னென்று முடிவு சொல்லினோம் இல்லை.
சொல்லிடலாம் இல்லையா?
அவரை நாங்கள் மாதம் மாதம் கிளிநீர் கொண்டு போகிறது.
கிளினிக் கொண்டு போகிறது தானே? ஆ ரெகுலராக வந்து கொண்டு போங்க பாப்போம். அது ஒரு ஒன்று கிடைக்கும் தானே, என்னென்ன முடிவு ஒன்று கிடைக்கும் தானே.
ம்
ம்
இவருக்கு குளிர்ச்சிகள் தந்திருக்கு. இப்போ தான் 8 வயசில் தான் இவருக்கு அந்த வருத்தம் வந்து அதுலேருந்து ரத்தம் செக் பண்ணி பார்க்குறது, ப்ரெஷர் பார்க்குறவ எல்லாம் கால் நரம்பு அதுகளெல்லாம் செக் பண்ணி உடம்புகள் செக் பண்ணி பார்ப்பினோம்.
ம் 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 ஆ ஆ
பார்த்துட்டு நேற்று கொண்டு போக குளிர்ச்சிகள் தந்தவ இதை ஒருக்கா போட்டு பாருங்க வந்து அடுத்த கிளிநீருக்கு கொண்டு வர சொல்லி ரத்தம் செக் பண்ணி பார்ப்போம் வந்து சொல்லிச்சுன்னு.
சரி. ஆ ஆ சொல்லி கிடக்குது. ஓகே. இப்போ நாங்கள் அப்போ ஏன் வந்து நாங்கன்னு சொல்லுவோம், என்னத்துக்கான வந்திருப்போம்?
நீங்கள் எங்கள்ட கஷ்டங்களை கேட்டு உதவிகள் செய்கிறது வந்து
உங்களுக்கு வந்து கஷ்டம்ன்றக்க வந்து என்ன, நீங்கள் ஒன்றுமே வடிவாக கதைக்கவே இல்லையே. வேலைக்கே போக மாட்டேன்னு சொன்னீங்க, புல்லு கூட பிடுங்க மாட்டேன்னு சொன்னீங்க. அது ஒரு ஒரு அக்கண்ட வருத்தமானதை சொல்கிறது தானேம்மா. நாங்கள் வந்து ஏதோ இப்போ என்ன சொல்கிறோம், உங்களோட அண்ணாண்ட துணையெல்லாம் நீங்கள் இப்போ இருக்கிறீங்க. நாளாந்தம் வந்து அவர் எவ்வளோ தருவார் ஒரு நாளைக்கு?
அண்ணா அவர் தன் குடும்பத்தையும் பார்த்து எங்களுக்கு ஒரு சாப்பாடு செலவுக்கு வேண்டி தருவார்.
கொஞ்சம் சாமான் பண்ணி தர ஒரு 300-400 ரூபா பண்ணி தருவார்.
சாமான் வேண்டி அப்படி
அப்படி அப்படி அவரும் இல்லாட்டி நீங்கள் என்ன செய்வீங்க? யோசிச்சு பாருங்க. ஒரு நிலைமைக்கு கஷ்டம் தானே.
அவரும் இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம்தான், கஷ்டம் போகணும்.
அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? வேலைக்கு தான் கண்டிப்பாக வந்து போகணும். அப்போ நாங்கள் இப்போதைக்கு வந்து நாங்கள் கதைச்சிருக்கிறோம் வந்து அக்காண்ட அந்த கோழிக்கோடுக்கு கதைச்சிருக்கிறோம். உண்மையிலேயே ஒரு அண்ணா ஒரு ஆள் கதைச்சிருக்கிற தம்பி அவங்களுக்கு இந்த கோழிக்கோடு சிஸ்டத்தை வந்து தான் வந்து செய்து தரலாமண்டு அப்படி இருக்கு. அம்மா ஒரு அம்மாவும் கதைச்சிருந்தாவா தான் நமக்கு தம்பி செய்து தரலாமண்டு. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு ஒரு உதவி திட்டத்தை வந்து கொடுத்துட்டு போவோம். நம்ம அந்த உண்மையிலே நேற்றைய தினம் வந்து அப்பண்ணாண்டு ஜெர்மனில் இருக்கிற அப்பண்ணாண்ட மகளண்ட 20வது பர்த்டே முன்னிட்டு தான் இந்த ஒரு பணத்தை தந்தவங்க. ஆனால் நேற்றைய தினம் நீங்கள் இல்லை, அப்போ நாங்களும் ஒன்றுமே செய்யலாம் தானே. அப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனாபடியாக நாங்கள் ஒன்றும் செய்யலாம். அப்போ நாங்கள் திரும்பி வேறு ஒரு வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு தான் வந்துட்டு போனோம். நாங்கள் உங்களை தேடி வந்திருக்கிறோம். நாங்கள் என்ன செய்ய போகிறீங்களா? அப்போ சேத்தனி ஒன்று ஆற்றி தர மாட்டீங்களா தங்கச்சி எங்களுக்கு அண்ணாக்கு? ஆ சரி, ஓகே. அப்போ கிட்ட வா. என்ன சின்ன யோசிக்கிறேன், வாத்திய கடுமையாக யோசிக்கிறேன்.
மற்றது எங்களை வந்து கிணத்தடியல் ஒன்றும் கட்டையில் என்னோடய வசதிகள் இப்போ இல்லை தானே.
சொல்லுங்க. ஓ
இவே
ஆ இப்போதே இருக்குன்னு பெரிய கிணறு தான் கிடக்குது. ஆ
கிணறு இருக்குது. இவே ரோட்டு சைடுவல் பொம்பளை பிள்ளை நாங்கள் கொஞ்சம் ஒரு அரைக்கையாக இருக்கிறதுக்காக அந்த உதவிகளை நீங்கள் செய்து தந்தீங்கள் என்றால் எனக்கு வசதி உதவி இல்லை.
ஆ ஆ அறுக்கையாக இருக்கிறதா? ஓகே.
அல்லைன்னா கஷ்டம் தானவே, அண்ணாவையும் கொஞ்சம் கஷ்டம் தானவே இருந்தாங்கன்னு
ஆனால் ரோட்டில் இந்த கதவை துறக்கே கிணத்தடி தான் பெஸ்ட்டுக்கு தெரியுது.
தெரியுது. அப்போ நீங்கள் அந்த பாதுகாப்புக்கு அதை ஒன்று செய்து தந்தீங்கள்.
சரி பார்ப்போம் நாங்கள்.
மற்றது நாங்கள்
இல்லை அப்படி இருந்தால் நாங்கள் தகரம் வந்து நாங்கள் இப்போ எப்படியோ மேலே அடைக்கத்தானே போகிறோம்.
ம்
அப்படி இந்த மேலே இருக்கிற தகரத்தை, அந்த பழைய தகரம் இருக்குல்ல, அதை சேர்த்து அப்படி அடிக்கிறேன்டா நாங்கள் அதே மாதிரி அடிச்சு விடுவோம்.
ஓ
என்ன அப்படின்டா சொல்லுங்கள், என்னன்னு சொல்லுங்கள்.
அது சரி.
அண்ணாக்கு சொல்லுங்கள், வீடியோவில் சொல்லுங்கள். அம்மாவுக்கு கூப்பிடுங்க.
மற்றது என் வீடு எனக்கு தொழில் செய்ய உங்களுக்கு சொன்னேன் தானே, வெயில் ஒத்து வரா வீட்டிலே எதுவும் தொழில் செய்கிற மாதிரி நான் ஆடு கோழிகள் தண்ணிகள்னா நாங்கள்
ம் அதை நாங்கள் கோழிக்கு தான் இப்போ ஏற்பாடு சொல்லி கதைச்சிருக்கிறோம். அந்த உதவி திட்டம் பெறட்டும், நாங்கள் அதை செயற்படுவோம்.
மற்றது இந்த வீடுன்னா இப்போ வெயிலுக்கே இருக்கிறோம்.
ம்
மற்றது மழை நேரம் இருக்கையில அதான் மழை நேரம் தண்ணி வீட்டுக்கு
ஏன் இவ்வளோ இவ்வளோ அத்துவாரம் போட்டும் தண்ணி வருமோ?
தண்ணி மேலால் இன்னும் பூசையில் தண்ணிகள் ஒழுகுது, அதுக்குள்ள அடிக்குது தண்ணி.
ஆ மேலுக்கா? ஆ ஆ
ஒரே மழைக்கு இருந்து சமைக்க இயலாது, சமைச்சு சாப்பிட இயலாது. அப்படியே நிலம் தண்ணி ஊறல் மாதிரி இருக்கும்.
ஆ ஓகே. நாங்கள் இப்போ முதல் முதல் கொஞ்சம் கொஞ்சம் கட்டமாக நாங்கள் செயற்படுவோம்.
மற்றது
சரியா? முதற்கட்ட வந்து நாங்கள் கோழி கூடு அலுவலகம் முதல் பார்த்து பிறகு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம். சரியா? கண்டிப்பாக வந்து அவங்கக்கிட்ட கேட்குற உதவியில் வந்து அவங்களுக்கு ஒரு சிறிய அளவு மாதிரி சும்மா நார்மலாக செய்து கொடுத்தாலே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போதைய பாட்டுக்கு வந்து நம்ம அந்த எப்படிங்க அந்த காசு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கோ. இப்படி பாருங்க. ஆ எண்ணுவியல் இல்லை, இந்த படிப்பை பார்ப்போமா என்ன மாதிரி இருக்கா. தம்பிகிட்ட கூட என்ன எண்ணு வரணும். இங்கே கிட்ட பா வேண்டாப்பா, வெக்கப்படுறேன்.
உள்ள காசை வழியா பாக்குது ரெண்டு இல்லை.
காசு தெரியுது எவ்வளோண்ணே?
25,000 25,000 ரூபா.
சத்தமாக சொல்லணும். என்னமாக்கா என்னக்கா சொல்லணும் சத்தமாக கேட்கா.
சொல்லுங்க.
25,000 ரூபா.
நீங்கள் சொல்லுங்கள் எவ்வளோ உண்டு?
25,000 ரூபா வந்து சொல்ல
ரைட், 25,000. ஓகே, சரி சரி, 25,000 தான், 25,000 தான். ஓகே, ஜெர்மனியில் இருக்கிற ஸ்டுட்கார்ட் என்னும் இடத்துல இருக்கிற திலக்ஷனா அவங்கள்ட அப்பா, ஜெர்மனியில் இருக்க அப்பண்ணாண்ட திலக்ஷனாண்ட மகள்ட 20வது பிறந்த நாளை முன்னிட்டு, அதாவது பர்த்டே வந்து ஜூலை 26. இன்றைக்கு எத்தனாம் தேதி விசன்?
27.
27. அப்போ நேற்று இது நம்ம உங்களுக்கு பர்த்டே. அதை என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை, அண்ணாக்கு 100 ரூபா.
அவைக்கு பெரிய நன்றி. எங்களுக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்துகள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஒன்று சொல்லிவிடுங்க. ம்
நீங்கள் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியை செய்திருக்கிறீங்க, நாங்கள் மறக்க மாட்டோம். எப்போதும் நன்றியை தெரிவித்து சொல்கிறோம்.
ஓ வெயிட் பண்ணுங்க தங்கச்சி, இந்த காசு எடுங்க பாரு. ம் சரி
அவங்க இப்படி ஒரு உதவி செய்திருக்கணும் என்று சொல்லிக்க நாங்கள்
சரி, கொஞ்சம் கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
எவ்வளோ ஒரு நன்றியை நாங்கள் சொல்ல வேணும் அவைக்கு.
ம் ம்
இன்றைக்கு நாங்கள் இப்படி ஒரு நிலைமையில இருக்க இப்படி இப்படி உதவியை செய்யணும், பெரிய பெரிய இது அதை மறக்க மாட்டோம் நாங்கள்.
ம் இந்த காசை வச்சு என்ன செய்ய போகிறீங்களா இப்போ?
இதே காசை வச்சு வேண்டிய படிப்பு செலவுகள் மற்றது
சாமான் தேவையானதை பார்த்து வேணுங்க.
வேண்டி செய்வோம்.
ம் ஓகே தங்கச்சி, என்ன சொல்ல போகிறீங்களா அந்த அக்காவுக்கு? பிறந்த நாளை முன்னிட்டு தான் அவங்களோட அப்பா தந்துருக்குறாங்க. அந்த அக்காவுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
நன்றி.
நன்றி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி விடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்து.
பிறந்த நாள் வாழ்த்து.
அங்கே பார்த்து சொல்லுங்களேன்.
அங்கே மேலே
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம் தம்பி என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த ஃபுல்லாக சிரித்து கொண்டே இருப்பான். என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்க. சொல்லேன்டா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சிரிக்காத
பிறந்த நாள்
என்ன கரைச்சலாக்குறாங்க.
சொல்லுங்க.
ஓகே, உண்மையிலே அந்த திலக்ஷனா அவங்களுக்குமே இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, வேறு என்ன சொல்ல போகிறீங்களா?
மற்ற இவ கொஞ்சம் ஸ்கூல் தூரம்தான் போகிறது.
ம்
அவ மகள் 18 வயசு, அவள் படிப்பை முடிச்சிட்டா.
ம்
அவள் கஷ்ட நிலைமையால் நான் மேலே படிக்க வைக்க எனக்கு கொஞ்சம் கஷ்டம், உதவிகள் இல்லாதால்.
ம் கஷ்டம் கஷ்டம் மட்டும் சொல்லக்கூடாது நீ.
இப்போ நீங்கள் உதவி செய்கிறீங்கள், பிரச்சனை இல்லை.
ம்
அதுக்கு முதல் உதவி செய்திருந்தால் நான் பிள்ளைகளை படிக்க வச்சிருப்பேன். மற்றது இவற்றை வருத்தத்தால் இவர் படிப்பை விட்டுட்டார். இவ கடைசி படிக்கிறா. இப்போ தூரம் தான் போகிறது. சைக்கிள் உதவி உண்டு.
பக்கத்தில் கிளாஸ் இல்லையா? டியூஷன் ஒன்றும் இல்லையா? இப்போதைய பாட்டுக்காகம்மா ஒன் ஒன் ஓகே ஆமாம் சரி, நாங்களும் இனிமேல் போயிட்டு வரலாம்.
டியூஷன் கிளாஸ் இருக்குது, விடுறது. நான்
சந்தோஷம் தானே? இதை வச்சு நல்ல மாதிரி பயன்படுத்துவோம் அந்த காசை, சரியா?
சந்தோஷம். ஓமண்ணா.
இப்போதைக்கு வந்து சின்ன ஒரு ஹெல்ப்பாக, பெரிய ஒரு ஹெல்ப்பாக வந்து அவங்களுக்கு தந்திருக்கிறாங்க. உண்மையிலே உண்மைக்குமே அந்த பிள்ளைக்குமே வந்து இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றுமே வந்து சந்தோஷமாக வாழணும். என்ன நீங்கள் வேறு என்ன சொல்ல போகிறீங்களா?
ஓ
எனக்கு ஸ்கூல் போக தூரம், எனக்கு ஒரு சைக்கிள் தந்தா.
சைக்கிள் தந்தாலே ஓகே, அப்படியா? ம் சரி, வேறு ஏதாச்சும் வேணுமா? வேறு ஒன்றும் வேணுமா? தம்பி என்ன மாதிரிடா உனக்கு என்ன ஹெல்ப்? ஆ ஒன்றும் வேண்டாம். அம்மா இருக்கிறேன் பிள்ளைக்கு என்ன? அம்மாவும் மாமாவும் இருக்கிற வேறு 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 உதவி செஞ்சால் காணும் அப்படியே.
நான் என் ஹஸ்பண்டு மோசம் போனதுலேருந்து நான் கூலி வேலையை தான் போனது அண்ணா. நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்
நான் உங்களுக்கு போய் சொல்லி நான் கதைக்க மாட்டேன். நான் என்னால் என்ற இயலாத தன்மையில் தான் வெயில் ஒத்து வருதில்லை.
ம்
நான் அதால் தான் கொஞ்ச காலம் நான் வேலையை கொஞ்சம் போகாமல் இருந்தது. இருந்த இடத்த அதுக்குள்ளே இடையே சுகமாக என் அண்ணா பார்த்தது. நான் உங்களுக்கு சொன்னேன், கதைச்சிருக்கிறேன்.
ம் ம்
மற்றது இப்போ கொஞ்சம் மருந்துகள் எடுத்து சாப்பிட்றது. எனக்கும் கிளினிக் கொப்பி இருக்குது.
என்ன வருத்தம் உங்களுக்கு?
எனக்கு இந்த வெயில் அதான் உடம்பு எரிகிறது, மற்ற கை கால் குளிர்ந்து கொண்டு வரும், மற்ற தலை சுற்றி இருக்குது.
ஆ உடம்புல இருக்கு. சரி அக்கா, நீங்கள் யோசிக்காங்க. நாங்கள் இருந்த இப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கொஞ்சம் கோழிகள் வேண்டி தந்தாலே நீங்களே வீட்டில் இருந்து செய்யுங்க, பிரச்சனை இல்லை.
ஆ
இப்படி ஒரு வருத்தம் இருக்குன்னு சொல்கிறீங்க. அப்போ நாங்களும் அந்த அப்புறம் நீங்கள் வேலைக்கு போங்கன்னு சொல்கிறதால வந்து ஒன்றுமே இல்லை. பார்க்குற நீங்கள் கூட அவங்கள வந்து தப்பாக எடுக்கல. அது என்னென்னா அவங்களுக்குமே வந்து கிளினிக் காப்பியெல்லாம் இருக்குது தானே, என்ன பார்க்கலாமோ?
ஓ இருக்குது. ஓ எனக்கும் இருக்குது கொப்பி.
ஆ சரி, ஓகே, பிரச்சனை இல்லை.
நான்
வேறு வேறு என்னத்தை சொல்கிறது? மறுபடியுமா வந்து உங்களுக்கு உதவி ஒன்று கிடைச்சிட்டா நாங்கள் இந்த ஒரு வேலை திட்டத்தை வந்து ஆரம்பிப்போம். எனக்கு அந்த கோழி திட்டத்தை வந்து ஆரம்பிப்போம்.
ஆமாண்ணா, நான் ரொம்ப நன்றி. என்ன பொறுத்தவரைக்கும் நான் இவ்வளோ கஷ்டத்தில் தான் மாறினேன். அது இதில் நான் வெக்கப்படுறதுக்கோ ஒன்றுமே நான் வெக்க சொல்லலை.
இதில் என்ன வைக்கப்படுறது? உங்களோட கஷ்ட நிலைமை யாரும் ஒரு இது பக்கத்தில் யாரும் 1000 ரூபா காசு தருவாங்களா?
எந்த
கேட்டால் தரமாட்டாங்க.
தராயினவண்ணா கேட்டால் தரமான. மற்றது என் ஹஸ்பண்ட் இருக்க எங்களை வடிவாக பார்த்தவர்.
அது உண்மைதான்.
அவன் அம்மா அப்பா இருந்தா நான் அவர் போன அப்புறம் தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டது. இருந்திருந்தாலும் உயிரோட கடவுள் என்னது கொண்டு எடுத்துட்டார். இருந்திருந்தால் நாங்களே நல்ல மாதிரி வச்சு பார்த்துருப்போம். நாங்கள் இப்படி உங்கள்கிட்டையும் நாங்கள் உதவி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் அதுதான் மெயின்.
அப்போ சில பேர் ஒருவருக்கு அதை ஒரு இதாக தான் நினைக்கிறோம். நாங்கள் அதை அப்படி எங்கன்னா கஷ்டத்தை நினைச்சு தான் நான் உங்களோட கதைக்கிறேன்.
அது மற்றாக்கள்
மற்ற நீங்கள் எவ்வளோ ரொம்ப உதவிகள் செய்திருக்கிறீங்களே, இன்னும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நீங்கள் வேலைக்கு இதை வந்து என் ஹஸ்பண்டும் மோசம் போய் இப்போ 4 வருஷம் ஆகுது.
ம்
அதுக்கு முதல் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்திருந்தால் நாங்கள் இன்னும் மேலே வந்திருப்போம்.
இல்லை வந்து ஓகே, அது பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் ஒன்றும் பழசு ஒன்று நினைக்காதீங்க. என்ன செய்கிறது, நடக்கிறது நடக்கட்டும்.
மற்றது என்ன பிள்ளைகள் அவைக்கு கொஞ்சம் பக்கம் இப்போ அவைக்கு கொஞ்சம் புத்திகள் படி அவைன்ற சின்ன வயசு அவை எனக்கு என்ன மனுஷனை இப்போ நினச்சிக்கிட்டு போனால் அழுவேன் நான்.
சின்ன வயசு தானே.
இல்லைன்னு இல்லை, அப்படி பார்த்துருக்கிறேன் என்ன மனுஷன் எங்களை இப்போ நான் சொல்ல இருந்தாலும் என்னடா என்ன மனுஷன் இருந்தாலும் இப்படி அவைக்கு சில பேர் ஒருவர் தங்கன மனுஷன் பிள்ளைகளோட இருக்க கவலையாக இருக்கும்.
அப்படித்தான் என்ன செய்யறம்மா ஒரு ஆளுக்கு இருக்கு
அவைகள் பார்க்குதண்டு அவைக்கும் எங்களை மாதிரி ஒரு நிலைமை அவைக்கும் வந்தால் அந்த நிலைமை அவையும் யோசிப்பினம் வந்து.
யோசிக்கணும். அது சரி உண்மைதானே.
ஏனெண்டா இப்படி ஒரு உதவிகள் செய்து தாங்கள் இப்படி கேட்டு வாங்குறோம்னு கேட்க கேட்க அப்படி கஷ்டம் ஒரு நிலைமை வந்தால் அவைக்கும் அந்த யோசனை வரும். அப்போ எங்களுக்கும் கடவுள் இப்படி ஒரு யோசனை கஷ்டத்தையும் துன்பத்தையும் தந்துட்டினோம். அதுக்காண்டி நாங்கள் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம்.
ஓகே, நீங்கள் பிரச்சனை இல்லை. கடவுளாக வந்து எங்களை ஒரு அமைச்சிருக்கிறான்னு சொல்லலாம். என்ன தெரியாது.
கடவுளாக வந்து உங்களை ஒரு எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீங்க நீங்கள்.
யோசிக்காங்க. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு உங்களோட மனசுக்கு நல்ல மனசுண்டா உங்களுக்கு கிட்ட உதவி வந்து இன்னுமே வந்து கிடைக்கும். உடனே பற்றி யோசிக்காங்க. ஓகே, நாங்களுமே இதோட வந்து நாங்கள் போயிட்டு வரலாம். என்னக்கா போயிட்டு வரலாம். சந்தோஷம் தானே தம்பியா? சந்தோஷமே. காசு உள்ள வேண்டு வேறு கேட்பாரோ காசு அம்மா தாங்கோண்டு.
மற்றது கேட்பார் எதன் இதுக்கு கேட்டால் கொடுப்பேன்.
சரி கொடுங்க, பிரச்சனை இல்லை.
ஏனெண்டா அவற்றை வருத்த நோய் அப்படி நான் இவரால் தான் சில யோசனையே இவரால் தான் இருந்து இவருக்கு எனக்கு ஆதரவு இல்லாட்டியும் எனக்கு உழைச்சி என்ன மகன் தேராட்டியும் ஏன்னா எனக்கு ஒரு உயிருக்கு என்னோட இருக்க வேணுமென்ற கடவுளை நான் கையெடுப்பேன்.
அது சரி, அது சரி. ம் ம் சரி, அது தம்பி நீ ஒன்றுமே யோசிக்காத, உண்ட இது நல்லா இருப்பேன் சரியா? நீ யோசிக்கக்கூடாது சரியா? கவலைப்படக்கூடாதா? காய்க்கிறவங்களுக்கு காய்க்கட்டுமே. ஓகே, இதோட வந்து நாங்களுமே எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். மறுபடியுமா வந்து உங்களுக்கு ஒரு உதவி திட்டம் ஒன்று கிடைச்சா கண்டிப்பான முறையில் வந்து நாங்களுமே வந்து கொண்டு வருவோம். ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கிறோம். உங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.